நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அம்பேத்கராஜ் அவர்களே தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே சங்கர் அவர்களே ராமஜெயம் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் மண்டல செயலாளர் இனியன் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ் அவர்களே நகர கழக செயலாளர் சுடலை அவர்களே நகரமன்ற தலைவர் சிவ ஆனந்தி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் முன்னேற்ற கழகத்தின் அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கேட்கலாமா உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா தேர்தல் நெருங்கி விட்டது அதிக நாட்கள் இல்லை சொல்லி ஓட்டு போடாம வெயிலாருக்குறாங்க அதோட நீங்க மட்டும் போய் ஓட்டு போட்டா போதாது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஓட்டு போடாம இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் ஓட்டு போடணும் சரியா கேக்குதா கையட்டும் தான் கேக்குதுன்னு தெரியும் அழைச்சிட்டு போய் ஓட்டு போடணும் ஏன்னா இந்த நாட்டை பிஜேபி அந்த கடமையை செய்வதற்கு தேர்தலிலே நாம் அத்தனை பேரும் போய் வாக்களிக்க வேண்டும் திரும்ப திரும்ப சொல்றாங்க ஏதோ ஹிந்து மதத்தையும் இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களையும் அவங்கதான் காப்பாத்துறாங்கன்னு எந்த ஹிந்துவையும் அவங்க காப்பாற்றுறதில்ல வசதியான பணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மேல்தட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் பிஜேபி வேலை செய்யும் சாதாரண மக்களுக்கு சாமானிய மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கும் எதையும் செய்ய மாட்டாங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சி பிஜேபி இடஒதுக்கீட்டு இருந்தால்தான் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியும் நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நீட்ட கொண்டு வந்தாங்க இப்ப புதிய கல்வி கொள்கைன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்க கூட போக கூடாதுங்கிறதுக்காக பிஏ பி காம் பிஎஸ் என்ஜினியரிங் எது படிச்சாலும் நுழைவு தேர்வு எப்படி நம்ம பிள்ளைங்க படிக்கிறது எப்படி இப்ப நம்ம பிள்ளைங்க அதுவும் வேற பாடத்திட்டத்துல படிச்சு வைப்பாங்க எப்படி நம்ம பிள்ளைங்க போய் வேலை பார்க்க முடியும் வாய்ப்புகள் கிடைக்கும் நம்ம சாதாரண மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து மறுபடியும் நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அடிமைகளாக வாழ்ந்தோம் இல்லையா படிக்க முடியாம வேலை இல்லாம அதே போல அந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டும் இவங்க மறுபடியும் ஆதிக்க சக்திகள் உயர்ந்த ஜாதிகள் நம்ம மேல ஏறி நடந்து போற அந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் என்று இருக்கிறார்கள் அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே அத்தனை பேருக்கும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சியை இங்கே உருவாக்கி காட்ட வேண்டும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் கல்வி எல்லாருக்குமான கல்வியை உருவாக்க வேண்டும் முக்கியமா தமிழ்நாட்டுக்கு நியாயமா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் அதை தாண்டி ஒரு வெள்ளமோ ஒரு தேரிட வரும்போது நமக்கு நிவாரணத்தை கொடுப்பதற்கு மனசு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் இல்லையா இதுவரைக்கும் ஒரு ரூபாய் நிதி கொடுத்ததுல நிவாரணம் நிவாரணம் பிஜேபி வந்து எட்டி பாருங்க இப்ப வர சுட்டி சுற்றி தமிழ்நாட்டை மோடி அவருக்கு இந்த தேர்தலிலே சரியான பாடத்தை சொல்லி தர வேண்டும் இத்தனை வருஷம் கூடிய பண்ண அத்தனைந்த பாடத்தை சொல்லித்தர வேண்டும் நம்முடைய மோடி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்ற மாட்டார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளி உரிமை தொகை தருகிறேன் என்றார்கள் இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்குமே அதை வாங்கிட்டு இருக்காங்க கிடைக்காத ஒரு சிலர் எல்லா ஊர்லயும் இருக்கலாம் தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுக்கு என்று முகாம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் அது மட்டும் இல்ல கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு குறைக்கப்படும் கேட்கிற கேட்கலாம் வழங்கப்படும் அதே போல பேங்க் அக்கௌண்ட்ல உங்களுக்கு கம்மியா இருக்கு குடுத்துக்கிறாங்கள அது நிறுத்தப்படும் அது மூடப்படும் பெட்ரோல் எழுபத்தி அஞ்சு ரூபாய் டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய் இந்த கோயில் எல்லாம் காப்பாற்றுறேன்னு சொல்ல பிஜேபி திருச்செந்தூருக்கு என்ன செஞ்சிருக்காங்க சும்மா எது எடுத்தாலும் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எது நல்ல விஷயம் நம்ம செஞ்சாலும் அதை எடுத்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க தவிர நல்லது எதையுமே செய்வதில்லை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூறு கோடி நூறு கோடி நம்ம கொடுத்து அதே போல தனியாரிடமிருந்து இருநூறு கோடி பெற்று முன்னூறு கோடிக்கு திருச்செந்தூர் கோயிலை உலகம் வியக்கக்கூடிய அளவுக்கு திருப்பதையை விட சிறப்பாக அதை உருவாக்கி காட்ட வேண்டும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வசதிகள் பயன்பட வேண்டும் இன்னைக்கு தூத்துக்குடிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே திருச்செந்தூருக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க அவர்களுக்கு இன்னும் அதிகமாக வசதியாக வந்து செல்வதற்கு நடக்கக்கூடிய விழாக்களுக்கு அவர்கள் வர ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரமும் வளர்ச்சி வரும் கடைகள் தேவைப்படும் ஹோட்டல் தேவைப்படும் எல்லாமே தேவைப்படும் அது இந்த திருச்செந்தூருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்கு பயன்படும் அந்த இரண்டு காரணங்களுக்காக வசதியாகவும் இருக்கணும் பக்தர்களுக்கு அதே நேரத்தில் பயன்பாடாக இருக்க வேண்டும் என்று முன்னூறு கோடி மிக சிறப்பாக வளாகத்தை இந்த ஊரை மாற்றி அமைக்கக்கூடிய திட்டத்தை உருவாக்கி தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அந்த தளபதி அவர்கள் அதே போல நமக்கு நீண்ட நாள் கோரிக்கை குடிநங்கள் அதை சரி செய்வதற்கு குடிநீர் திட்டம் ஏதாயிரம் ஐநூறு கோடிக்கு மேல அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கிறார்கள் தேர்தல் முடிந்தவுடன் அந்த திட்டம் தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த திருச்சுந்தருக்கு சுற்றுச்சாலை எல்லாருமே உள்ள வந்துட்டு போகும்போது இன்னும் அதிகமாக அதனால சுற்றுச்சாலை நிச்சயமா விரைவில் தேர்தல் முடிந்தவுடன் அமைக்கப்படும் இங்க இருக்கக்கூடிய ஓலை அதை மூட வேண்டும் அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை அமைச்சருடைய நீண்ட நாள் கோரிக்கை அதனால தேர்தல் முடிந்தவுடன் இரண்டும் நிறைவேற்றப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நகராட்சி வரை அது கொஞ்சம் அது நிச்சயமாக குறைக்கப்படும் என்ற அந்த உறுதியை உங்களுக்கு தருகிறேன் நகராட்சி வரி நிச்சயமாக குறைக்கப்படும் இதையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களோடு நின்று பணியாற்ற தயாராக இருக்கிறோம் அதுவும் இந்த தூத்துக்குடியிலேயே மறுபடியும் வேட்பாளராக நிற்கக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் தாய் வீடு என்று நினைக்கக்கூடிய அளவிலே உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன் என்ற அந்த உரிமையோடு கேட்கிறேன் வரக்கூடிய தேர்தல் அன்று உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் முதல் பெட்டி முதல் முதல் பேரு முதல் உதயசூரியன் உதயசூரியன் சின்னம் அது உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்